டாஸ்மாக் ஊழியர் சங்கங்களுடைய கூட்டுக்குழு சார்பில் மாநிலம் முழுவதும் காலி பாட்டில்களை திரும்ப பெறுவதை, டாஸ்மாக் ஊழியர்களை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒற்றை முழக்கத்தை வலியுறுத்தி இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். தமிழக அரசுக்கும் டாஸ்மாக் நிர்வாகத்திற்கும் ஒற்றை கோரிக்கைதான். நீதிமன்ற தீர்ப்பு என்ற பெயரில் இந்த திட்டத்தை டாஸ்மாக் ஊழியர்களை கொண்டு நடைமுறைப்படுத்துவதை முற்றாக கைவிட வேண்டும். அப்படி கைவிடாமல் மேலும் மேலும் அதிகாரத்தை பயன்படுத்தி ரைடு என்கிற பெயரில் ஊழியர்களை மிரட்டி இதை அமல்படுத்தும் நடவடிக்கைக்கு வந்தார்களே ஆனால் மாநிலம் முழுவதும் அனைத்து சங்கங்களும் கலந்து பேசி அடுத்த கட்டமாக சாவியை ஒப்படைக்கும் போராட்டத்தை மாநிலம் முழுவதும் எடுத்துச் செல்வோம் என்று என்று இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மற்ற பணியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இல்ல, காலி பாட்டில வந்துட்டு இப்ப மது பாட்டில் விற்பனையில கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ற இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல மூணுல நாங்க வேலைக்கு வரும்போது அந்த அந்த பணிப்பளு இல்ல. அதற்கு பின்பதாக பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ் என்கிற பெயர்ல கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பாட்டிலோட அட்டாச் பண்ணி விற்பனை செய்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ் அது ஒரு கூடுதலான பணி. இதை எல்லாத்தையும் விட காலி பாட்டில் ஸ்டிக்கரை ஒட்டுவது, ஒட்டிய பாட்டிலை திருப்பி வாங்குவது என்பது மேலும் மேலும் பணிச்சுமையை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. கடந்த இந்த காலி பாட்டில் திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட பிறகு ஊழியர்களுடைய இறப்பு சதவீதம் என்பது அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகம் உணர்ந்ததாக தெரியவில்லை. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உடனடியாக நாங்கள் நாங்கள் மாண்பு முதல்வருக்கு கவனப்படுத்துவது என்னவென்றால், ஊழியர் நலனில் அக்கறை. நீங்க வந்துட்டு உங்களுடன் ஸ்டாலின் முதல்வர் முதல்வர் உங்களோடு முதல்வர் சொல்றீங்க, எங்களோடு நீங்க இல்லையே அப்படின்னு தான் ஊழியர் வந்து.